வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் நடைபெற்று வரும் கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையத்தின் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேற்று ஆய்வு செய்த போது எடுத்த படம். சென்னை பிடிவாரண்டு எச்சரிக்கையால் ஐகோர்ட்டில் உள்துறை செயலாளர் ஆஜர். பல்லாவரம், பிப்ரவரி 1, 2025. பல்லாவரத்தில் பெண் டாக்டர் தீக்குளித்து தற்கொலை. புதுடெல்லி டெல்லி வேட்பாளர் மீது கார் மோதல், கால் முறிந்து ஆஸ்பத்திரியில் அனுமதி. சண்டிகார் பஞ்சாபில் லாரி மீது வேன் மோதி 11 பேர் பலி.